சீன புத்தாண்டு அல்லது சீனாவின் வசந்த விழா நெருங்கி வருகிறது. அடுத்த செவ்வாய்க்கிழமை எங்களோட இந்த கொண்டாட்டம் துவங்குகிறோம். பாருங்க, கிட்டத்தட்ட இப்பொழுது கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீனர்கள் இந்த கொண்டாட்டத்துக்காக ஆயத்தம் செய்கிறோம். பாருங்க, இப்ப இந்த பேரங்காடியில எங்கெங்கும் மக்கள் கூட்டம். நானும் சில இந்த உணவுகளை இந்த பரிசுகளை வாங்க வேண்டும். பாருங்க, நம்மள இந்த வாழை வாழை சுமார் இருநூறு ரூபாய். இவ்வளவு இவ்வளவு அதிகமான இந்த வாழைகள் இருநூறு ரூபாய் அதிகமா? ரொம்ப மலிவு இல்லையா? வாங்க வேணும், வாங்க. பாருங்க, பக்கத்துல இது எண்ணெய். வாவ், இது தர்பூசணிக்காய், சரியா? தர்பூசணி. ஓ வாவ், சேமா சேமா. ஓ பாருங்க, ஓ இவ்வளவு கியூட். ரெண்டு தர்பூசணி எவ்வளவோ? நான் விலை பார்க்கிறேன். Wow, lemon. வா, இவ்வளவு அதிகமான இந்த எலுமிச்சை பாபது. வாவ், எவ்வளவோ இந்த எலுமிச்சை? இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய். ஓகே, சரிங்க. பாருங்க பாருங்க, பக்கத்துல நம்மள பக்கத்துல எல்லாம் இந்த எண்ணெய்கள். வா, பாருங்க, முட்டை கண்டிப்பாக தேவையானது. இந்த முட்டை பெட்டிக்கு சுமார் அறுநூறு ரூபாய். வா, நான் மக்கள் கூட்டத்துல மாட்டிக்கிட்டேன். வாவ், ரொம்ப ஆரோக்கியமான இந்த முட்டைகள் அறுநூறு ரூபாய். ம், செம்ம. நம்மள இந்த வசந்த விழாவின் போது தினசரி நம்ம விதவிதமான சுவையான உணவுகளை ஆயத்தம் செய்ய வேணும். அதனாலேயே கண்டிப்பாக வாங்க வேணும். எழுநூறு. ஓ வா, இந்த ஆப்பிள். வா, ஓ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பாருங்க, எப் இது சிங்கன், நம்ம சிஞ்சு என்ன கூப்பிடுறோம். எப்படி சாப்பிடலாம் தெரிஞ்சதா? கொஞ்சமா கழுவிட்டு நேரடியாக சாப்பிடலாம். இந்த தோல் பகுதி கூட்ட சாப்பிடலாம். இது உடம்புக்கு நல்ல நல்ல நன்மை தரும். இந்த உடம்பின் தீ குறைக்கலாம். இது எவ்வளவு? ஆனால் என்ன விலை? வாவ், இருநூறு இருநூறு ரூபாய். சேமா, எனக்கு வேணும். வாயிலா பாருங்க, ஆப்பிள் இங்க.
கன்சு கன்சு மாநிலத்துல இந்த ஆப்பிள்கள் இது செம்ம எவ்வளவோ இந்த சிவப்பு ஆப்பிளுக்கு நானூறு ரூபாய், மலிவு நானூறு ரூபாய். நம்மளே பாருங்க, நீங்க இந்த பொங்கல் கொண்டாடத்தின் போது என்ன ஆஹ் காணும் பொங்கலின் போது உங்களோட நண்பருக்கு உறவினருக்கு என்னென்ன பரிசு கொடுப்பாங்க? நம்ம முதல்ல நான் உங்களுக்கு சொல்லல, பழங்கள் ஓ ரெண்டு வேணும். ஓகே, ஒரு நிமிஷம். நான் கன்சு மாநிலத்துல இந்த முக்கியமா பீட பூமி பகுதி, அதனாலயே பீட பூமி பகுதியில உற்பத்தி செய்யும் ஆப்பிள் ரொம்ப ருசி சேமா. பாருங்க, இந்த பேரங்காடியில எல்லோரும் ரொம்ப சுறுசுறுப்பாக பாருங்க, பக்கத்துல எவ்வளவு அதிகமா பாருங்க. ஒவ்வொரு இந்த காடுல நிறைய நிறைய பொருட்கள். ஓ ஸ்ட்ராபெரி, இது தாய்லாந்திலிருந்து, இது பேருயிலிருந்து, ஸ்ட்ராபெரி பேருயிலிருந்து, இது தாய்லாந்திலிருந்து. இது எனக்கு வேண்டாம். வாவ், பாருங்க, பனி மூடிய ஸ்ட்ராபெரி எவ்வளவோ எவ்வளவோ நம்மள. அப்புறம் இந்த வசந்த விழாவின் போது இந்த பேரங்காட்டில மக்களிடையில் என்ன சூடு பிடிக்கும் விற்பனை பொருட்கள் என்னென்ன இப்ப உங்களுக்கு சொல்லல. முதல்ல பழங்கள் பாருங்க. இப் இந்த பகுதி இல்லாம விதவிதமா பழங்கள். இது கிவி ஃப்ரூட்ஸ், கிவி ஃப்ரூட்ஸ் இந்த விலை கிவி ஓ இது இது இல்லை, கிவி ஃப்ரூட்ஸ் விலை எங்க? ஓ, இந்த கிவி கொஞ்சம் அதிகமா, இந்த கிட்டத்தட்ட ஈராயிரம் ரூபாய் ஒரு பேடிக்கு. சரிங்க சரிங்க. ஓ, ஜாக்கிரதை, வாங்க வாங்க. மக கூட்டத்துல ஜாக்கிரதை. ஓ, எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும். ஒரு நிமிஷம். இது ஸ்ட்ராபெரி. ஓ, சுமார் நூறு ரூபாய் இந்த ஸ்ட்ராபெரி. இங்கே இந்த சூட்டு பிடிக்கும் விற்பனை பொருட்கள் ஜாக்கிரதை, பழங்கள். அப்புறம் அப்புறம் ஆ, 好，வாங்க வாங்க வாங்க. 我动不了了，இப்ப போக முடியாது. வாங்க வாங்க வாங்க. ஓ கடவுளே கடவுளே, நகர முடியாது. சீனாவில இந்த சூடு பிடிக்கும் விற்பனை பொருட்கள் முதல்ல இந்த கண்டிப்பாக பழங்கள், மேலும் இந்த எண்ணெய், மேலும் இந்த நட்ஸ், இந்த கொட்டைகள், மேலும் இந்த விழா இந்த அலங்காரத்துக்கான பொருட்கள். இப்பொழுது இந்த விழா அலங்காரத்துக்கான பொருட்களை வாங்க வேணும். ஓகே ஓகே, இந்த அலங்கார பொருட்களை தேடி பார்க்க வேணும். நம்ம சீனாவின் இந்த வசந்த விழாவின் போது இந்த உறவினர்களை இந்த பார்ப்பது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதனாலேயே இக்காலத்துல இந்த இத்த இத்தகைய இந்த பெட்டியாக அழகாக இந்த அஹ், அலங்கரிக்கப்பட இந்த பெட்டிகள் பரிசுகள் நிறைய இருக்குது. பாருங்க, இது என்ன உள்ள? ஓ, இந்த இறைச்சி உணவு பாருங்க. ஓகே, பாய் பாய். இப்பொழுது அலங்காரத்துக்கான பொருட்களை தேடி பார்க்க வேணும். பாய் பாய்.